அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை Rani Balamurugan யூடியூப் சேனல் வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, தமிழர்களுக்கு காதலும் வீரமும் இரண்டு கண்கள். போரென்றால் புலிக்குணம், பொங்கும் இன்ப காதல் என்றால் பூமணம் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு வீரமும் காதலும் பொருந்திய வாழ்வினை நம்முடைய பண்டை தமிழர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட தமிழர்களுடைய பெருமையை இந்த உலகுக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு திருவிழாத்தான் தமிழர் திருநாள் என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த பொங்கல் திருநாள். சூரியனிடமிருந்துதான் இந்த உலகத்துக்கு அனைத்து ஆற்றலும் கிடைக்கின்றது என்பதை விஞ்ஞானம், மேல்நாட்டு விஞ்ஞானம் காண்பதற்கு முன்பே நம்முடைய தமிழர்கள் கண்டு அதை செயல்படுத்தி வந்தார்கள் என்பதை நாம் நினைக்கின்ற பொழுது எவ்வளவு பெருமையாக இருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். எனவே சூரிய வழிபாடும் உழவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அந்த மாடுகளுக்குரிய வழிபாடும் சேர்ந்து அந்த தைப்பொங்கலாகவும் மாட்டுப் பொங்கலாகவும் நல்லோர்களை காணக்கூடிய காணும் பொங்கலாகவும் நம்முடைய தமிழர்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். இப்படிப்பட்ட நம்முடைய தமிழர்களுடைய வீர வாழ்க்கையிலே ஒன்றுதான் ஏறு தழுவுதல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இன்றைக்கு அழைக்கப்படக்கூடிய ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு போன்றவையெல்லாம் பழங்காலத்திலே ஏறு தழுவுதல் என்கின்ற பெயரிலே தான் இருந்திருக்கின்றது. சங்க இலக்கியங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய நம்முடைய முல்லைப்பாட்டினிலே இந்த ஏறு தழுவுதலை மிகச்சிறப்பாக சொல்லுவார்கள். அந்த முல்லை நிலத்து பெண்ணொருத்தி ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த பெண் குழந்தை பிறந்தவுடனே அந்த வீட்டினிலே ஒரு காளையை வளர்ப்பார்களாம். இந்த பெண்ணுக்கு உணவு போடுகிறார்களோ போடலையோ, அந்த காளை மாட்டை கொழு கொழுவென்று வளர்த்தெடுப்பார்கள். இந்த பெண் எப்பொழுது திருமண பருவம் எய்துகின்றார்களோ அப்பொழுது எவன் ஒருவன் அந்த காளையை அடக்குகின்றானோ அந்த காளைக்கே இந்த கன்னியை திருமணம் செய்து தரக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கின்றது. நல்ல வேளையாக அது சங்க காலத்தோடு முடிந்து விட்டது. இன்றைக்கு இருந்திருக்கும் என்று சொன்னால் நம்மை போன்றவர்களுக்கில்லே எத்தனை பேருக்கு திருமணம் நடக்கும் என்பதை சிந்தித்து பார்க்கணும். அப்படியே ஒரு வீரன் அந்த காளையை அடக்கி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த பெண்ணுடைய அப்பா பெண் தர மாட்டார். ஏன்னு கேட்டால் அந்த முரட்டுக்காளையவே இந்த பாவி படாத பாடு படுத்தி அடக்கி நம்ம பிள்ளைய என்ன பாடுபடுத்துவானோ அப்படின்னு பயந்துட்டு பெண் தர மாட்டார்கள். ஆனால் அந்த காலம் உடல் சார்ந்த, உடல் வலிமை சார்ந்த காலமாக இருக்கின்றது. இந்த காலம் அறிவு சார்ந்த காலமாக இருக்கின்றது. முல்லைப்பாட்டிலே ஒரு அற்புதமான காட்சியை சொல்லுவார்கள். அதாவது ஒரு பெண் பிறந்தவுடனே அந்த காளையை வளர்த்தெடுக்கிறார்கள். அந்த காளை இந்த பெண் திருமண பருவம் அடைந்தவுடனே அந்த காளை அங்கே அடக்குவதற்காக இந்த பெண் தன்னுடைய மனதிலே எந்த ஆண்மகனை நினைத்திருக்கின்றாளோ, அதேபோல் எந்த ஆண்மகன் இந்த பெண்ணை தன்னுடைய மனதிலே நினைத்திருக்கின்றானோ அவன் களத்திலே சென்று அந்த காளையோடு அந்த ஜல்லிக்கட்டு போரிலே அந்த காளையோடு மல்லு கட்டுவான். இதிலே அந்த காலை குத்தி குடல் சரிந்தால் கூட அந்த குடலையும் ஒரு கையிலே ஏந்தி கொண்டு அந்த காளையை அடக்குவதுதான் நம்முடைய வீரம் என்று அவன் அந்த காளையை அடக்குவானாம். அப்படி அடுக்க அடக்குகின்ற பொழுது அவனுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய மாலையானது அந்த காளையின் கொம்புகளால் தூக்கி எறியப்படுகின்ற பொழுது எந்த பெண்ணை இவன் நினைத்திருக்கின்றானோ, எந்த காளை யார் எந்த பெண்ணுக்கு உரிமையானதோ அவளுடைய கழுத்தினிலே அது மாலையாக விழும். அப்படி விழுந்தது என்று சொன்னால் அதுவே இருவருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நற்சகுனமாக நினைத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் எப்படியாவது அந்த காளையை அடக்கி தான் விரும்பிய கன்னியை திருமணம் செய்த ஒரு வீர வாழ்க்கையை நம்முடைய தமிழர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வீர வாழ்க்கையோடும் நம்முடைய தமிழர்களோடும் தொடர்புபடுத்தி இருக்கக்கூடிய தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த நாட்டு பசு இனங்களையும் நாட்டு காளை இனங்களையும் நாம் ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த பொங்கல் திருநாளிலே உறுதி எடுத்து எல்லாம் வல்ல இறைவனும் சூரிய பகவானும் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களையும் இந்த பொங்கல் திருநாளிலே தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.